நாம் இந்த ஆன்மீக பயணத்தில் பல தத்துவ விளக்கங்களை சந்தித்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். குருவின் மேன்மையை குறித்து எவ்வளவோ கவிகளை, எவ்வளவோ ஆசிரியர்களை சொல்ல கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். ஆனால் அந்த மகானுடைய திருவடிகளிலே இருந்து கொண்டு குருவினுடைய அருமை பெருமைகளையே உணராமல் பேசிக்கொண்டிருக்கிற நிலை இந்த பாசறைக்குள் வரக்கூடாது. அதனால் இந்த கலங்கரை விளக்கம் என்ற தொடரில் நாம் நம் சர்க்குரு உரைத்திருக்கிற குருவின் மேன்மையும் தன்மையும் குறித்த விளக்கங்களையும் மற்ற மகான்களுடைய விளக்கங்களையும் படிப்படியாக பார்க்க போகிறோம். இது ஒரு தொடர் சொற்பொழிவு. தொடர்ந்து வருபவர்கள் பாக்கியசாலிகள். இதை அடியேன் சொல்லலை, காப்பு செய்யுளுக்கு அடுத்த செய்யுளிலேயே உபநிடதம் சொல்லுகிறது. உண்மை பொருளை உணர்த்துகின்ற மக்கள் மகான்கள் ஒரு சிலரே. அந்த உண்மை பொருளை உணர்த்தும் போது கேட்பவர்களும் ஒரு சிலரே. கேட்டவர்களில் உண்மையை உள்ளது உள்ளவாறு உணர்பவர் ஒருவரே. தெய்வநிலை அறிந்தோர்கள் கோடி என்றால் தெளிவாக அறிந்தோர்கள் ஒருவரே ஆகும்னார் சுவாமி. அப்படியே உபநிடத்துக்கு டிரான்ஸ்லேஷன் மாதிரி இருக்கு. ஆக குருவுக்கு நிறைய விளக்கங்கள் கேட்கிறோம். இப்போ பாடினமே, குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரன். பிரம்மா என்ற சொல் எதை குறிக்கிறது? படைப்பை குறிக்கிறது. விஷ்ணு என்ற சொல் ருத்ரன் என்ற சொல் சூப்பர். அதுதான் எதிர்பார்த்துட்டே அழித்தல்னு சொல்லாதீங்க, நம்மை சீரமைக்கிறது. ஈன்று அழித்து அழிக்கும்னு கைவல்யம் கூட அப்படிதான் சொல்றது. அதில் சற்று மாற்றி இருக்கிறோம். ஈன்று அழித்து அழிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் போன்ற முத்தனுமாய் தோன்றிய விமல போத சொரூபத்தை, குருவாய் எழுந்தருளி இருக்கிற விமல சொரூபத்தை வணங்கினேனேன்னு தான் கைவல்யம் ஆரம்பிக்கிறேன். அதாவது என்னை உருவாக்குவதில் பிரம்மமாகவும், உருவாக்கி என்னை காப்பாற்றுவதில் மகாவிஷ்ணுவாகவும், உருவாக்கி காப்பாற்றி கொண்டிருக்கிற என்னை பிற விஷயங்கள் வந்து தீண்டாதவாறு சீரமைத்து கொண்டே இருப்பதில் சங்கரனாகவும், எந்த கரைகளும் இல்லாமல் உண்மையை உள்ளது உள்ளவாறு உணக்கின்ற அந்த விமல போதம், பேரறிவு, மலமற்ற அறிவு, அந்த அழுக்கற்ற கரை நீங்கிய அந்த அறிவு, அந்த அறிவு சொரூபமாக எழுந்தருளி இருக்கும் பேரறிவை வணங்கினேனேன்னு குரு வணங்க. கைவல்யம் அப்படிதான் ஆரம்பிக்குது. பொதுவாக என்ன சொல்கிறோம்? குரு என்றாலே பொதுவான விளக்கம்,
இருளை அகற்றும்.
கு என்பது இருள் என்ற அறியாமை, ரு என்பது அறியாமையை நீக்குகின்ற ஒளி அப்படின்றது நம்ம எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிற விளக்கம். வடநூலில் குருன்னு சொல்கிறதில்ல, குரவேன்னு தான் சொல்கிறாங்க. குரவே நமகான் தான் முடியுது. மனிஷா பஞ்சகத்தினுடைய காப்பு செய்யுள், நான் அது விளக்கம் பின்னாடி வருவேன். கடைசி காப்பு செய்யுளில் வந்து கடைசி 2 லைனில் சண்டாலோ சஸ்து திபிஜோ சஸ்து குரு ரித்யேஷா மனிஷா மமஹா. நீ சண்டாளநாயனும் இருமுறை பிறந்த பிராமண அந்தணநாயனும், அந்தன இருமுறை பிறந்தவன் நீங்கள் இப்படி பூணூல் போட்டுன்னு நினச்சிடாதீங்க, மறுபடியும் மறுபிறப்பெடுத்தவன், தக்க குருவால் தீண்டப்பட்டவன் பிராமண, அவன்தான் உண்மையை பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன். ஆயினும் உன் பொன்னார் திருவடிகளை பற்றி கொள்கிறேன், வணங்கிக் கொள்கிறேன். நீங்கள் அந்த அது வந்து சாதாரண விளக்கம்தான். இப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து போகணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கு என்ற எழுத்து அழகு தமிழில் கா என்ற எழுத்தினுடைய மறு. கா என்ற அந்த முதல் மெய்க்கு என்ன பொருள் என்றால் மிக சிறப்பு வாய்ந்த தலைவன் என்ற நிலைக்கு சிறப்பு வாய்ந்த அந்த எழுத்து தான் கா. கானால சிறப்பு அப்படின்னு.
அந்த சிறப்பு ஊ என்ற மெய்யோடு சேர்க்கிறது. ஊ எதை குறிக்கும்? அகர உகர மகாரத்தில் ஊ எதை குறிக்கிறது? உயிரை குறிக்கும். ஸோ இந்த பயணத்தில், வாழ்க்கை பயணத்தில் சிறப்பு வாய்ந்த உயிர், இந்த பயணத்தை உன்னோடு இயக்கி கொண்டிருக்கிற உயிர் உன்னுள் இருக்கிறது. ஸோ அந்த கு என்ற எழுத்து உன் உயிரை குறிக்கும். அப்போ அந்த ரூ என்ற எழுத்தினுடைய அடிகை எழுத்து என்ன? ரா. ரா என்றால் உயிரினுடைய பீஜம். ரா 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 ரீ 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 ரு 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 ரு. உயிர் பீஜம். அப்போ இந்த உயிர் பீஜத்தை, உயிர் வித்து, பீஜம்னா முழிக்கிறாரு அவர், உயிர் வித்து, இந்த உயிர் வித்தை ஓதி உள்ளுணர்வாக உணர்ந்த மகான் உன்னுள் இருக்கக்கூடிய உயிரை உணர்த்தி, உன் உயிரை உனக்கு உணர்த்தி உன்னை சரியான அடையாளம் காட்டுகிறவர் யாரோ அவர்தான். அவ்வளோதான். இதுதான் நாம் தெரிந்துக்க வேண்டிய பொருள். அதில் அப்போதான் சுவாமி விவேகானந்தர் வால்யூம் 4னுடைய ஜிஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்த வால்யூம் 11 இருக்குது, படிச்சிங்களான்னு தெரியல. எல்லா ஆசிரியர்களுக்கும் கொடுத்துருக்குறேன். வால்யூம் 11 இருக்குது. வால்யூம் 4ல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜஸ்ட் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மாணவன், ஒரு சீடன், அந்த சீடனுள் உள்ள உயிர் ஆற்றல் அறியாமையால் மூடப்பட்டிருக்கிறது. அவனுடைய அறிவு பிரகாசம் அறியாமை என்ற இருளால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த அறியாமையாகிய இருளால் மூடப்பட்டிருக்கிற அறிவு பிரகாசத்தை உன்னுள் அதே அறிவு பிரகாசத்தை கொண்டு உணர்த்துவதற்குத்தான் குருமார்கள் வந்தார்கள், வந்திருக்கிறார்கள், வருவார்கள். ஒரு அற்புதமான வார்த்தை சுவாமி இது. அந்த கடைசியை மட்டும் அடிக்கடி சொல்லுவோம், வந்தார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள், வருவார்கள். இது எங்கே லிங்க் பண்ணணும்னா, கடோபனிடத்திலே ஒரு காப்பு, ஒரு செய்யுள் வரும். உங்களுக்கு அதை விளக்கி சொல்லியிருக்கிறேன் உங்கள் வகுப்புலேயே.
உத்திஷ்ட ஜாக்கிரதா பிராபியவரான் நிபோததா. என்ன பொருள் அதற்கு? இதற்கு ரெண்டு கேப்ஷன் உங்களுக்கு பிரபலமான கேப்ஷன் ஒன்று கொடுத்துருக்கு தமிழில். விழுமீன், வெரி குட், விழுமீன் எழுமீன். அறியாமையில் உறங்கிக் கொண்டிருக்கிறவர், அந்த ஸ்லோகத்துடைய முழு அர்த்தம் சொல்கிறேன். அறியாமையில் உறங்கிக் கொண்டிருக்கிற ஆன்மாக்களே விழித்துக் கொள்ளுங்கள். அடுத்த சென்டென்ஸ், எழுந்து கொள்ளுங்கள். அதோட முடியல, இப்படி தான் கொடுக்க முடியும்னு கொடுத்தாங்க. ஆனால் சொன்னது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையின் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்குரிய தக்க குருவை தேடி அடைந்து கொள்ளுமின். பிராபியவரான் நிபோததா, தக்க குருவை தேடி அடைந்து கொள்ளுங்கள் தான் சொல்றார். அதே கருத்தில் அவர் விளக்கம் எழுதுகிற போது, இந்த உயிர் உணர்வை தூண்டப்பட்ட உணர்வு பெற்ற ஒருவரால் தான் உன்னிலிருந்து இந்த அதிர்வை உண்டாக்கி தூண்ட முடியும். தெருல போகிறவெல்லாம் வந்து தொட்டா அவனுக்கு அதிர்வு வரலாம், அந்த அதிர்வு வேற. எதையோ ஒரு அதிர்வு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றி எதையோ கொடுக்குறேன்னு வாங்கிட்டு போயிடுவான். ஆனால் மெய்ப்பொருள் உணர்ந்த மகான்கள், உயிர் உணர்வு பெற்றவர்கள், மெய் உணர்வு பெற்றவர்கள், அந்த மெய் உணர்வு தூண்ட பெற்றவர்களால் தான் உன்னுள் உள்ள உயிர் ஆற்றலை தூண்ட முடியும். அப்படி உன்னுள் உள்ள உயிர் ஆற்றலை தூண்டுகின்றவர்தான் குரு.